பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது பிறந்த நாள் மற்றும் 63வது குரு பூஜை விழாவையொட்டி அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தினார். செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமரன், கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஜெயந்தியை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமத்தில் உற்சாகமாக தற்பொழுது அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் நேரில் வருகிறது தேவருடைய ஜெயந்தி மற்றும் குருபூஜையை முன்னிட்டு அவருக்கு மரியாதை செலுத்தி செல்கின்றனர். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களில் அதிமுக சார்பில் பசும்பொன் தேவர் அவர்களுக்கு சட்டமன்ற வளாகத்திலே திருவுருவப்படம் திறந்து வைக்கப்பட்டது. அது தொடங்கி தற்பொழுது வரை பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்பது உட்பட அதிமுக சார்பில் முன்வைக்கப்பட்டு வரக்கூடிய பல்வேறு கோரிக்கைகளை முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்காக அதிமுக குரல் கொடுத்திருக்கக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் நினைவு கூர்ந்திருந்தார். அது மட்டுமல்லாமல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இன்னும் சற்று நேரத்தில் TTV Dinakaran, ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட இருவருடன் இணைந்து அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகிகளில் ஒருவராக இருந்து வரக்கூடிய செங்கோட்டையன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒரே காரிலே அதிமுக சார்ந்த மூத்த தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்துடன் மதுரையிலிருந்து பசும்பொன் நோக்கி பயணம் செய்து வரக்கூடிய நிலையில்தான் இந்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இதில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை நோக்கி சில முக்கிய கேள்விகள் கேட்கப்பட்டன. TTV Dinakaran மற்றும் ஓ பன்னீர்செல்வத்தோடு இணைந்த ஒரு அரசியலை செங்கோட்டையன் முன்னெடுப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. ஒரே காரிலே ஓ பன்னீர்செல்வத்தோடு அவர் பயணம் செய்து வருகின்றாரே என்று கேட்கப்பட்ட நிலையிலே தெரியவில்லை, வந்தால் அதன் பிறகு பதில் சொல்கின்றேன் என்று சொல்லி தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி புறப்பட்டு சென்றிருக்கின்றார். எனவே ஓ பன்னீர்செல்வத்தோடு இணைந்து செங்கோட்டையன் மரியாதை செலுத்தினார். அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை இருக்கும் என்பதைத்தான் மறைமுகமாக தற்பொழுது வந்தால் பதில் சொல்கின்றேன் என்று அவர் சொல்லி சென்றிருப்பது காட்டுவதாக அதிமுக தரப்பில் சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே கட்சி பொறுப்புகளை இழந்திருக்கக்கூடிய செங்கோட்டையன் அதிமுகவினுடைய அடிப்படை உறுப்பினராக தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படை உறுப்பினர் நிலைக்கும் ஏதேனும் பாதிப்பு வந்துவிடுமோ என்று அவருடைய ஆதரவாளர்கள் எண்ணக்கூடிய விதமாகத்தான் வந்து ஒன்றாக மரியாதை செலுத்தினால் அதன் பிறகு நான் பதில் சொல்கின்றேன் என்ற ஒரு கருத்தை எடப்பாடி பழனிசாமி கூறி சென்றிருப்பதாக பார்க்கப்படுகின்றது. அதிமுக சார்பிலே தற்போது மரியாதை செலுத்தி புறப்பட்டிருக்கின்றார்கள். முதலமைச்சரும் மரியாதை செலுத்தி சென்றிருக்கின்றார். இதன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் வருகை தர இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓ பன்னீர்செல்வத்தினுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழு உள்ளிட்டவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே அவர்களோடு இணைந்து மூவரும் TTV Dinakaran, Sengottaiyan, ஓ பன்னீர்செல்வம் ஆகிய மூவரும் ஒன்றாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மரியாதை செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. அதன்படிதான் ஒரு பக்கம் TTV Dinakaran வந்து கொண்டிருக்கின்றார், மற்றொரு பக்கத்தில் ஓ பன்னீர்செல்வம் மதுரையிலிருந்து பசும்பொன் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் சற்று நேரத்தில் மூவரும் ஒன்றாக இணைந்து மரியாதை.
தலைவி அம்மா அவர்கள் தேவர் ஐயா அவர்களுக்கு புகழ் சேர்க்கின்ற விதமாக நந்தனத்தில் முழு உருவ திருவுருவச் சிலையை நிறுவி தேவர் ஐயாவுக்கு பெருமைப்படுத்தினார். தேவர் ஐயா அவர்கள் தன் வாழ்நாளில் மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு சுமார் 4000 நாட்கள் சிறையிலே இருந்தவர். தேவர் ஐயா அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல், அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தேர்தல், முதுகுளத்தூர் சட்டமன்ற தேர்தல் இரண்டு தேர்தலிலும் தேவர் ஐயா அவர்கள் ஒரே நேரத்தில் போட்டியிட்டு அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர் என்று அந்த காலகட்டத்தில் நிரூபித்து காட்டியவர். அவருடைய வாழ்ந்த காலத்தில் தனக்கு சொந்தமான பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை ஏழைகளுக்கும் பட்டியல் மக்களுக்கும் பிரித்து கொடுத்து ஏழைகளை வாழ வைத்த கொடை வள்ளலாக திகழ்ந்தவர்கள். எப்படி பேருக்கும் புகழுக்கும் உரியவர் நம்முடைய மரியாதைக்குரிய தேவரையா அவர்கள். அவர்களுக்கு மேலும் புகழ் சேர்க்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சரிடத்திலே நாங்கள் கடிதம் கொடுத்திருக்கின்றோம். அவர் தேசிய தலைவராக ஒருவர் விளங்கியவர், மக்களுக்காக பாடுபட்டவர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி மக்களுக்கு தொண்டாற்றியவர். அப்படி உயர்ந்த உள்ளம் கொண்ட தேசபக்தி மிக்க மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய தேவர் ஐயா அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக நேரடியாக மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்துள்ளோம் என்பதை தெரிவிக்கின்றோம்.
அது முதலமைச்சர் வழிமொழிஞ்சிருக்காரு. அது முதலமைச்சர் இன்னைக்கு வழிமொழிஞ்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
எங்கீங்க
இங்க பேசும்போது நாங்க வழிமொழிகிறோம்னு சொல்லியிருக்காரு தமிழக முதல்வர்.
ஏங்க, இது ஒரு உயர்ந்த இடம். தேவரையா என்பது அனைத்து மதத்தை சார்ந்தவருக்கும் ஜாதியை சார்ந்தவருக்கும் பொதுவானவர், தேசபக்தி மிக்கவர், தேசத்துக்காக பாடுபட்டவர், மக்களுக்காக பாடுபட்டவர். அப்படி இருக்கின்ற ஒருவருக்கு அனைவரும் புகழ் சேர்ப்பது பெருமைக்குரியது.
ஓபிஎஸ் செங்கோட்டையன் ஒரே கார்ல வந்துட்டு இருக்காங்க, எப்படி பாக்குறீங்க? ஓபிஎஸ் செங்கோட்டையன் டிடிவி தினகரன் ஒரே கார்ல இங்க வந்துட்டு இருக்காங்களா, எப்படி பாக்குறீங்க?
தெரியவில்லை, வந்தால் தான் தெரியும். வந்தால் நான் பதில் சொல்றேன்.
இல்ல வந்துட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க சார், வந்துட்டு இருக்காங்க.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.